தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று 18/4/2024 வியாழக்கிழமை, ஆயில்யம் நட்சத்திரம் காலை 10:51 வரை, பிறகு மகம். இன்றைக்கு கிழமை வியாழன், குருவாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. குருவருள் இருந்தால் நமக்கு திருவருள் கிடைக்கும். அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா வயதானவருக்கு கடிதங்கள் எழுதுகிற போது குருவருளும் திருவருளும் துணை அப்படின்னு போடுவாங்க. குரு மூலமாக தான் நம்ம தெய்வத்தை அறிந்து கொள்ள முடியும். நவகிரகத்திலேயே சுபகிரகம் யாருன்னா குரு. நல்லவன்னு சொல்லுவாங்க. அதை பொன்னவன் மன்னவன்னு சொல்கிறது வழக்கம். தென்பக்கம்தான் அவர் இருப்பார். தென்முக கடவுளுங்கிறது தெற்கு நோக்கி தான் குரு எந்த ஊர்லேயுமே இருக்கும். சில ஊர்களில் மாறுபட்ட திசையில் இருக்கும். புராதன கோயில்களில் வடக்கு பக்கம் பார்த்து கிழக்கு பக்கம் பார்த்து இருக்கிற குருவெல்லாம் இருக்குது. இருந்தாலும் பெரும்பான்மையாக குருன்னு சொன்னாலே அதுக்கு பெயர் தென்முக கடவுளுங்கிறது. அதற்கு ஒரு அழகான பாடல் உண்டு. வியாழக்கிழமை வந்தாலே குருவை முதல்ல கும்பிட்டுருவணும். அதிகாலையில் முதல்ல விஸ்வரூப தரிசனம்ங்கிறார்ல, அதிகாலையில் முதல்ல குருவை கும்பிட்டு நம்முடைய பிரச்சனை கோரிக்கைகளை சொன்னால் உடனே நிறைவேற்றக்கூடிய ஆற்றல் குருவினுடைய அருளுக்கு உண்டாம். குருவுக்கு ஒரு பாடல் உண்டு, குருவை கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்லி. குருவான தெய்வத்தை கொண்டாடுவோம், குலம் காத்து நலம் சேர பண்பாடுவோம், அருள் கூட்டும் வியாழனிலே கைகூப்புவோம், அதன் மூலம் பெருமையினை நிலைநாட்டுவோம். வியாழக்கிழமை அன்றைக்கு கைகூப்பி நம்ம வணங்கணும்னா நமக்கு பெருமைகள் வந்து சேருமா. தென்பக்கம் திசை பார்த்து இருக்கின்றவர், திருவருளை முத்திரையில் பதிக்கின்றவர், சின்முத்திரை காட்டுவார். திருவருளை முத்திரையில் பதிக்கின்றவர், உன் பக்கம் என் பக்கம் சாயாதவர், உள்ளத்தில் நினைத்தவர்க்கு தாயானவர். யார் பக்கம் சாய மாட்டாரா, நடுநிலையோடு இருந்து அவர் வந்து நன்மைகள் வழங்குவாரா. கண்பட்டால் போதும் நம் கடன் தீருமே, கவி சொன்னால் போதும் அவர் மனம் மாறுமே. அவருடைய பார்வை படணும். குரு பார்க்க கோடி நன்மைங்கிற. எந்த குரு கோயிலுக்கு போனாலும் சன்னதியில் குருவுக்கு எய்த்தாப்புல நின்று அவர் பார்வை பதிகிற மாதிரி நில்லுங்க. ஒரு நிமிடம் ஒரு செகண்ட் நின்று தியானம் பண்ணினால் கூட, கும்பிட்டால் கூட உடனடியாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். கண்பட்டால் போதும் நம் கடன் தீருமே, கவி சொன்னால் போதும் அவர் மனம் மாறுமே, தென்பட்டால் போதும் அவர் அருள் சேருமே, தினந்தோறும் நம் வீட்டில் பொருள் சேருமே, வன்பகைகள் நீங்குவதற்கு வழிகாட்டுமே, வரலாற்றில் இடம் பிடிக்க துணை நிற்குமேனு ஒரு அழகான பாடல் உண்டு. பொதுவாக நாம் வரலாற்றில் இடம் பிடிக்க வேண்டுமானால், வரன்கள் வாயில் தேடி வர வேண்டுமானால் குருவருள் நமக்கு தேவை. இன்று குருவாரம், குருவை கும்பிடுங்கள், குதூகலத்தை வரவழைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி இனி இந்திய ராசிபலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். மேசராசி நேயர்களே, பூசல் கிழகன்று புதுமை படைக்கின்ற நாள் இந்த நாள். இன்று புகழ் மிக்கவர்கள் உங்களை சந்தித்து மகிழ்ச்சி அடைவீர்கள். அது மட்டுமல்ல, வாங்கல் கொடுக்கல்கள் ஒழுங்காகும், வளர்ச்சி கூடும், நன்மைகள் உங்களை தேடி வருகின்ற நல்ல நாள் இந்த நாள்.
ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு தேக்க நிலை மாறி ஆக்க நிலை ஏற்படும் நாள். தெய்வீக பற்று மேலோங்கும். லாபஸ்தானம் பலம் பெற்றிருப்பதனாலே எதிர்பார்த்ததை காட்டிலும் கூடுதல் லாபம் தொழிலிலே கிடைக்கும். கைகளில் கணிசமான தொகை புரளப் போகின்றது. மாமன் மைத்தன வழியில் உங்களுக்கு ஒரு மனக்கலக்கம் தரும் செய்தி முன்பு வந்தது. இப்பொழுது இன்று அது அகன்று மாமன் மைத்துனர்களின் ஒத்துழைப்பு கூடுதலாக கிடைக்கும் நாளாக மாறப்போகின்றது. இந்த நாள் யோகமான நாள். மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கு தன்னம்பிக்கைக்கு தக்க பலன் கிடைக்கின்ற நாள். தனவரவு திருப்திகரமாக இருக்கிறது. புதிய ஒப்பந்தங்கள் அடுக்கடுக்காக வரலாம். அஞ்சல் வழியிலும் அனுகூல தகவல் உண்டு. அலைபேசி வழியிலும் நல்ல தகவல் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல நாள் இந்த நாள். கடகராசி நேயர்களே, காலை 10:51 வரை சந்திரன் உங்கள் ராசிக்குள் இருக்கின்றார். சந்திரன் ராசிநாதன் ராசியில் இருக்கின்ற பொழுது நீங்கள் நினைத்தது நடக்கும். நிகழ்கால தேவை பூர்த்தியாகும். பொதுநலத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் வரலாம். பண தேவைகளும் உங்களுக்கு கேட்ட இடத்தில் உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். 10:51 வரை சந்திரபலம் நன்றாக இருக்கிறது. எனவே சிந்திக்காது செய்த காரியங்களில் கூட சிறப்புகள் கிடைக்கும் நாள். ஜெயலில் செயலில் வெற்றி கிடைக்கின்ற நாளாக இந்த நாள் அமைகின்றது. அதே நேரம் அஷ்டமத்து சனி இருப்பதால் விரயங்களும் உங்களுக்கு உண்டு. மாலை நேரத்தில் ஒரு சிறு விரயம் உண்டு. தவிர்க்க முடியாத விரயமாக அமையும். சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு காலை 10:51க்கு மேல் உங்கள் ராசிக்குள் சந்திரன், தனாதிபதி சந்திரன் வருவதனாலே மதியத்திற்கு மேல் உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். மனக்கலக்கம் அகலும். அரசியல் ஈடுபாடு கொண்டவர்களுக்கு ஆதாயம் தரும் தகவல்கள் கிடைக்கலாம். ஆடம்பர பொருட்களை வாங்கி சேர்க்கும் எண்ணங்களும் உங்களுக்கு மேலோங்கும். என்ன இருந்தாலும் அஷ்டமத்தில் ராகு இருப்பதால் உங்களுக்கு பயணங்கள் அதிகரித்து கொண்டே இருக்கும். அலைச்சலுக்கேற்ற ஆதாயம் உண்டு என்றாலும் கொஞ்சம் மனக்கவலைகளும் இன்று வரலாம். குருவை கும்பிடுவது நல்லது. கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு விட்டுக் கொடுக்கும் மனப்பான்மையால் விருப்பங்கள் நிறைவேறும் நாள். நல்ல திருப்பங்கள் உருவாகும். வாழ்க்கை தேவைகள் பூர்த்தியாக வள்ளல்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். கல்விக்காக எடுத்த முயற்சி, கலைக்காக எடுத்த முயற்சி கைகூடலாம். வெகு நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு காரியம் இன்று நடைபெறப் போகிறது. துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு தனவரவில் இருந்த தடை அகலும் நாள். தாராள மனத்தோடு நீங்கள் உதவிக்கரம் நீட்டுவீர்கள். அரசியல் பொறுப்பில் இருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் இல்லம் தேடி வரப்போகின்றது. சூரிய பலம் உங்கள் ராசிக்கு 7இல் இருப்பதால் காரியங்களெல்லாம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதிகார பதவியில் உள்ளவர்களின் ஆதரவும் உங்களுக்கு உண்டு. அதே நேரத்தில் பொருளாதார நிலை சீராகவும் சிறப்பாகவும் இருக்கும் நாள் இந்த நாள். விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் குரு பார்வை 2இல் பதிவதனாலே உங்களுக்கு நன்மைகள் அதிகம் நடைபெறும். அதே நேரத்தில் ஆனந்த வாழ்க்கைக்கு அடித்தளம் அமைத்துக் கொள்வீர்கள். ஆர்ப்பாட்டமில்லாமலேயே சில நல்ல காரியங்களை முடித்துக் கொடுப்பீர்கள். அரசியல் ஈடுபாடு கொண்டவர்களால் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கப் போகின்றது. பஞ்சமஸ்தானத்தில் புதன் சுக்கிரன், புத சுக்கிர யோகம் இருப்பதனாலே தொட்ட காரியங்களில் உங்களுக்கு வெற்றி கிடைக்க வேண்டும். பூமியால் உங்களுக்கு லாபம் உண்டு. என்றைக்கு குறைந்த விலைக்கு வாங்கி போட்ட இடம் இப்பொழுது அதிக விலைக்கு விற்று உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தப் போகின்றது.
தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு காலை 10:51 வரை சந்திராஷ்டமம். எனவே சந்திரபலம் குறைவதனாலே காலையில் உங்களுக்கு சலசலப்பாக இருக்கும், மாலையில் கலகலப்பாக இருக்கும். குடும்பத்தினர்களை அனுசரித்து வைத்துக் கொள்ள வேண்டும். பணிபுரியும் இடத்தில் பதற்றப்பட வேண்டாம். சக பணியாளர்களால் தொல்லை உண்டு. மேலதிகாரிகளின் கெடுபிடிக்கும் ஆளாக நேரிடும். கவனம் தேவை. மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு காலை 10:51 வரை நல்ல யோகமான நேரம். அதற்கு மேல் சந்திராஷ்டமம். எனவே மதியத்திற்கு மேல் உங்களுக்கு மனக்குழப்பங்கள் அதிகரிக்கும். கோரிக்கைகள் நிறைவேற கோவிலுக்கு சென்று நீங்கள் வழிபட வேண்டும். பொறுமையை கடைபிடித்துத்தான் பெருமை காண வேண்டும். பூமி போன்றவற்றை வாங்குவதில் அதிக கவனம் செலுத்துங்கள். முக்கிய கோப்புகளில் கையெழுத்திடுகின்ற பொழுது மிக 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 கவனம் உங்களுக்கு தேவை. கும்பராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் செல்வாக்கு மிக்கவர்களை சந்தித்து மகிழ்கின்ற நாள். செயல்பாடுகளில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். வாங்கல் கொடுக்கல்கள் சீராகவும் சிறப்பாகவும் இருக்கும். முக்கிய பொறுப்புகளில் கையெழுத்திட்டு அதனால் சில பிரச்சனைகள் உங்களுக்கு முன்பு வந்திருக்கலாம். அந்த பிரச்சனை இன்று தீர்வதற்கான வழி பிறக்கப் போகின்றது. உடன்பிறப்புகள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். அதே நேரத்தில் இரண்டிலே புதன் இருப்பதால் பொருளாதாரம் சீராகவும் சிறப்பாகவும் இருக்கிறது. மீனராசி நேயர்களே, உங்களுக்கு புத சுக்கிர யோகம் செயல்படும் இந்த நாள் நலமுடன் வாழ நண்பர்கள் கை கொடுத்து உதவும் நாள். நாட்டுப்பற்று மிக்கவர்களின் கூட்டு முயற்சியிலே ஒரு நல்ல காரியம் இன்று நடைபெறப் போகிறது. பெண்வழி பிரச்சனைகள் அகலும். கல்யாண கனவுகள் நனவாகும். கடமையில் இருந்த தொய்வும் அகலும். அதே நேரத்தில் பெண் குழந்தைகளின் புனித சடங்குகள் அல்லது அதனுடைய எதிர்கால நலன் கருதி நீங்கள் தீட்டிய திட்டங்கள் எல்லாம் இன்று வெற்றி பெறப் போகின்றது. ராகு ஜென்மத்தில் இருப்பதால் பயணங்கள் அதிகரிக்கும். பயணங்களால் பலன் உண்டு. மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.